அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறோம். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நம்ம சேனலில் இந்த கமெண்ட்டில் அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம வந்து அதுக்கு உண்டான முக்கியமான விஷயங்களை நம்ம சேகரித்து நம்ம அஃபீஷியலாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கமெண்ட்டில் வந்து அதிகமாக கேட்கப்பட்ட கேள்வி வந்து இந்த ஜேடிஓ கவுன்சிலிங் எப்போ அடுத்து வரும் அப்படின்னு எல்லாருமே கேட்டே இருந்தாங்க. நம்ம முறையாக ரிப்ளை பண்ணியிருந்தோம், இந்த மாதம் கண்டிப்பாக வந்துடும்னு. அதே மாதிரி நேற்று வந்து அந்த ஜேடிஓ கவுன்சிலிங் வந்து வெளியிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு அதிகமாக கேட்குறது ரோடு இன்ஸ்பெக்டர், அது ஊருக்கே தெரியும் எப்போ வரும், அது வருமா வராதாங்கிறத நம்ம ரொம்ப டீப்பாக பார்த்தாச்சு. தென் அடுத்து அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி வந்து இந்த ஏஇ எக்ஸாமுடைய ரிசல்ட் எப்போ வரும்னு. இந்த ஏஇ எக்ஸாமுடைய ரிசல்ட்டு எப்போ வரும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு நம்ம வந்து ப்ரீவியஸாக நம்ம வந்து சொல்லியிருக்கோம், இந்த மார்ச் மாதம் ரிசல்ட்டு வரும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி சுற்றி வெளியிட்டிருக்காங்க அறிக்கை அப்படின்னு. இந்த எக்ஸாமுக்கு எப்போ கால்ஃபர் பண்ணாங்க அப்படின்னா பதிமூணு பத்து போன வருஷம் இந்த எக்ஸாமுக்கு கால்ஃபர் பண்ணாங்க. ஸோ ஒரு நானூறுக்கு உள்ள நானூறுக்குள்ளே தான் போஸ்ட்டு, அதிகமான போஸ்ட் இல்லை. ஸோ நானூறுக்கு ஒரு முந்நூற்றி அறுபது சம்திங் வேக்கண்ட்டு தான் இந்த ஏஇ எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணாங்க. இந்த நானூற்றி நானூறுக்குள்ளே உள்ள இந்த ASSISTANT ENGINEER பணியிடங்களுக்கான தேர்வு வந்து என்னைக்கு நடந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ஜனவரி ஆறாம் தேதி நடந்துச்சு, இந்த வருஷம் ஜனவரி மாதம். அதாவது பெரும் வெள்ளம் அந்த சென்னை அப்புறம் வந்து தமிழகத்தில் உள்ள திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாவில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டப்போ கூட இந்த தேதியை மாற்றி வைங்க அப்படின்னு எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியோடைய ஹெட் அவங்க எல்லாருமே சொல்லியும் கூட அவங்க வந்து இல்லை எக்ஸாம் டேட்டு எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. டிஆர்பி கூட அவங்க எக்ஸாம் வந்து தள்ளி வச்சு தள்ளி வச்சாங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து இவங்க வந்து ஏஇ எக்ஸாம் வந்து அவங்க சொன்ன மாதிரியே ஆறாம் தேதியும் ஏழாம் தேதியும் இந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸாக உள்ள ஹிஸ்ட்ரி. சரி, இப்போ ஆறாம் தேதி தேதி முடிஞ்ச இந்த எக்ஸாமு ரிசல்ட்டு எப்போ வரும் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அந்த ஜனவரி மாதம் வெளியிட்ட ரிசல்ட்டு டிக்ளரேஷன் ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இந்த ரிசல்ட்டு வரும் அப்படின்னு வந்து அவங்க அறிக்கையை விட்டுருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஜனவரி மாதம் ஜனவரி மாதத்துடைய செகண்ட், அதாவது அந்த செகண்டில் வெளியான ரிசல்ட்டு பிளானர்லையும் ஜனவரி மாதத்தினுடைய லாஸ்ட்டில் வெளியான ரிசல்ட் ஷெடியூல்லையும் பிப்ரவரி மாதம் மாதத்தில் இந்த ஏஇ ரிசல்ட் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் வெளியான ரிசல்ட் ஷெடியூலில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஇ ரிசல்ட் வந்து இந்த மாதம் வந்துடும்னு சொல்லியிருந்தாங்க, பிப்ரவரி மாதம். ஆனால் பிப்ரவரி மாதம் ரிசல்ட் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரிசல்ட் ஷெடியூல் வந்து ஒரு மாதத்துடைய ஸ்டார்டிங்லேயும் எண்டுலேயும் மிட்டுலையும் வரும். அவங்க வந்து அப்படி சொல்லும்போது பிப்ரவரி மாதம் வரும்னு சொன்னாங்க. ஆனால் மிட்டில் வெளி பிப்ரவரி மாதம் மிட்டமில் வெளியான அந்த ரிசல்ட் ஷெடியூலில் மார்ச் மாதம்தான் இந்த ரிசல்ட் வரும் அப்படின்னு மாற்றி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம்தான் வரும் அப்படின்னு வந்து டிஎன்பிஎஸ்சி அதுக்கடையில் வந்த எல்லா ரிசல்ட் ஷெடியூல்லையுமே ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிட்டே வராங்க. ஆனால் இந்த மார்ச் முடிய போது நேற்று இருபத்தி ஆறாயிடுச்சு, இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது. ஸோ வந்து இதுக்குள்ளே இது வந்துருமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி வெளியான டிஎன்பிஎஸ்சியோடைய ரிசல்ட் ஷெடியூல்லையும் இது மார்ச் மாதம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு தான் வெளியாக இருக்குது. ரிசல்ட்டு ஷெடியூலை நம்ம நம்ப தேவையில்லை, அது வந்து தோராயம் தானே அப்படின்னு சொன் அப்படின்னு நம்ம நினச்சா கூட சப்போஸ் இந்த மாதம் ரிசல்ட்டு இந்த மாதம் முடிய போதுக்கு இன்னொரு ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. இந்த ஃபைவ் டேஸ்க்குள்ளே இந்த ரிசல்ட்டு ஏஇயோடைய ரிசல்ட் ரெடி ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இந்த தேதியை வந்து ஏப்ரல்னு மாற்றிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி வெளியான டிஎன்பிஎஸ்சியோடைய ரிசல்ட் ஷெடியூலில் ஏஇ எக்ஸாம் வந்து மார்ச் மாதம் தான் போட்டிருக்காங்க. நான் இப்போ தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் தான் இருக்குது, ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. ஸோ ஃபைவ் டேஸில் கண்டிப்பாக ஒரு எக்ஸாமோட ரிசல்ட்டு முடியுமா, நம்ம நம்ம வெளியிட்டுடலாமா அப்படின்னு அவங்களுக்கு தெரியாமல் டிஎன்பி தெரியாமல் இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ அஞ்சு ஸோ அஞ்சு நாளில் இந்த ரிசல்ட்டு வெளியிட்டுடலாம் இந்த மாதம் அப்படிங்கிற ஒரு க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறனால தான் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, இந்த மாதம் ரிசல்ட்டை வெளியிட்டுடலாம் அப்படின்னு தான் ரிசல்ட்டு டிக்ளைன் ஷெடியூலில் ஏஇ ரிசல்ட்டு வந்து இப்போ மார்ச் மாதம் வரும் போட்டிருக்காங்க. இது நம்ம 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 நம்பலாம். சப்போஸ் இன்ன இன்னைக்கு சூழ்நிலை நான் இன்னைக்கு சூழ்நிலையில் ரிசல்ட்டு டிக்ளரேஷன் ஷெடியூலில் அவங்க எந்த காரணமும் சேஞ்சு பண்ணாதனால கண்டிப்பாக ஏஇ ரிசல்ட் வந்து மார்ச் மாதம் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி ரிசல்ட் ரெடி ஆகலை அப்படின்னா இவங்க இன்றைக்கி வெளியான டிக்ளரேஷன் ஷெடியூலில் அந்த ஏஇ ரிசல்ட்டுக்கான டேட்டை வந்து அவங்க மந்த்தை வந்து அவங்க மாற்றிருப்பாங்க. இது ஒரு நமக்கு மிகப்பெரிய பாயிண்ட்டு.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இதே ஜனவரி மாதம் ஆறாம் தேதி நடந்த இன்னொரு TNPSC எக்ஸாம் நடந்துச்சு. அதுக்கு வந்து ரிசல்ட் வந்து அவங்க வெளியிட்டாங்க. சொன்ன மாதிரியே வந்து அவங்க மார்ச் மாதம் வெளியிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதே மாதம் நடந்த இந்த ஏஇ எக்ஸாம் ரிசல்ட்டையும் அவங்க வெளியிட இந்த மாதம் வெளியிட அதிகமான வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டாவது ஒரு காரணம். மூணு, சப்போஸ் இந்த மாதம் வெளியாகலை அப்படின்னா இவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, இன்றைக்கி வெளியான இந்த ரிசல்ட் ஷெடியூலில் டேட்டா மாற்றி வெளியிட்டிருப்பாங்க. இன்றைக்கி வெளியான ரிசல்ட் ஷெடியூலை வச்சு பார்க்கும்போது, நான் சொன்ன காரணங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதம் ஏஇ ரிசல்ட் வெளிவரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஃபைனல். சப்போஸ் அப்படி இந்த மாதம் இல்லை அப்படின்னா நான் நான் இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, இன்றைக்கி இருபத்தி ஆறுங்களா, இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது மீதி உள்ள அஞ்சு நாட்களில் திரும்ப TNPSC ரிசல்ட்டு இதே மாதிரியே ரிசல்ட்டு வந்து என்றைக்கு வரு வெளிவரும்னு அறிக்கையை விட்டாங்க. இன்றைக்கி விட்ட மாதிரி இருபத்தி ஏழுலையோ இல்லை இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்போதுலேயோ இல்லை முப்பதுலேயோ வந்து ஒரு ரிசல்ட்டு ஷெடியூலில் வெளியிட்டு அதில் ஏப்ரல்னு ரிசல்ட்டை மாற்றினா தான் உண்டு. ஸோ அது வரைக்கும் மார்ச் மாதம் ஏஇ ரிசல்ட்டு வெளிவருங்கிறது கான்ஃபிடெண்ட்டாக சொல்லலாம். சப்போஸ் அவங்க வந்து இந்த ரிசல்ட் ஷெடியூல் வந்து ஒரு மாதத்துடைய ஸ்டார்டிங்லேயும் மிட் டைம்லேயும் அந்த மாதம் முடியும் போது முடியும் போது தான் வெளியிடுவாங்க. இருபத்தி ஆறில் வெளியிட்டாங்க. ஸோ அவங்க முப்பதில் கூட ஒரு ரிசல்ட்டு ஷெடியூலில் விட்டுட்டு அதில் கூட ஏஐ ரிசல்ட்டை முப்பது ஏப்ரல்னு மாற்றி விடலாம். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இருக்கானா அதுக்கும் அதுக்கு நம்ம வந்து சொல்ல, ஏன்னா இருபத்தி ஆறில் வெளியிடுறவங்க ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணி இருபத்தி எட்டில் வெளியிட்டிருக்கலாம், அப்படி டேட்டு மாறுற மாதிரி இருந்தால். ஸோ அதனால் நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு மேட்ரு வந்து நான் ப்ரீவியஸாக நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த ஏஐ எக்ஸாம் ரிசல்ட் வந்து இந்த மாதம் வெளியாக அதிகமான வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு நாலு நாள் இருக்குது, நீ வெயிட் பண்ணால் நமக்கு தெரிஞ்சு போகும். இந்த நாலு நாளில் ஒன்று இந்த ரிசல்ட் வந்து இந்த மாதம் வெளியாகணும், இல்லைன்னா இன்றைக்கி வெளியான மாதிரியே இன்னொரு ரிசல்ட்டு ஷெடியூல் வந்து இந்த நாலு நாளில் ஒரு நாள் வெளியாகி அதில் ஏஐ ரிசல்ட்டு எக்ஸாம் ரிசல்ட்டு வந்து மாற்றம் இருந்தால் அதில் அதில் ஏப்ரல்னு ஒரு தேதி நமக்கு மாறி வரும். ஸோ இதுதான். அதனால் ஏஐ ரிசல்ட்டு கண்டிப்பாக இந்த மாதம் வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு தான் காரணம். ஒன்று, ரிசல்ட்டு ஃபஸ்ட்டு வெளிவரணும். அப்படி இல்லைன்னா ரிசல்ட்டு ஷெடியூல் ஃபஸ்ட்டு வெளிவந்து அதில் டேட்டு ஏப்ரல்னு மாற்றிட்டா சொல்ல முடியாது, ஏப்ரல் தான். ஸோ இதுதான் நமக்கு நான் நம்ம சொன்னது ப்ராப்பரான ஒரு ஒரு தியரி. ப்ரீவியஸாக நடந்தது, TNPSC இப்போ ஃபாலோ பண்ணுறது, இனிமேல் பண்ண போகிறத வச்சு நம்ம கம்பைன் பண்ணி பார்க்கும்போது இதுதான் வந்து ஒரு இது. ஸோ நீங்கள் பார்த்துக்கங்க, வெயிட் பண்ணுங்கள். இன்னும் நமக்கு ஃபைவ் டேஸ் இருக்குது, பார்த்துக்கலாம். Thank you.